Gopi கொடுத்த சப்போர்ட்டில் பாக்கியாவை அலட்சியப்படுத்தின இனியா, வெறுத்து ஒதுக்குற ஈஸ்வரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Bakkiyalakshmi சீரியலில் இனியா பண்ண அலப்பறை எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்ச நிலையில் காலேஜுக்கு அவங்க போகிறாங்க. ஆனால் காலேஜுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால இதில் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே டிசி கொடுக்கறதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. அதனால் காலேஜுக்கு அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து டிசியை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியா காலேஜ் பிரின்சிபல் சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி இந்த விஷயத்தை எப்படி வீட்டில் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரியா இனியா அண்ட் அவங்க தோழிகளோட பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குது. அப்போ கோபி ஆறுதல் சொல்கிறதுக்காக இனியாவுக்கு கால் பண்ணுறாரு. எது நடந்தாலும் நடந்துட்டு போகட்டும், அதே நினச்சிட்டு கவலைப்படாத, இனி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், படிப்பில் நல்ல கவனம் செலுத்து அப்படிங்கிற மாதிரியா அட்வைஸ் பண்ணுறாரு. அப்போது காலேஜில் எதனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரியா கோபி கேட்குறாரு. அதுக்கு இனியா இந்த விஷயம் காலேஜுக்கு தெரிஞ்சிட்டதுனால பேரண்ட்ஸு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து நாளைக்கே உங்கள் காலேஜில் பேசுகிறேன், எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி கோபியை ஆறுதல் படுத்துகிறாரு. அதுக்கப்புறமா காலேஜிலேருந்து இனியா கிளம்பும்போது தாத்தா அண்ட் ஈஸ்வரி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. அப்போது இனியா கிட்ட பேசிக்கிட்டே வீட்டுக்கு ஆட்டோவில் கூட்டிகிட்டு வராங்க. இனி தொடர்ந்து நாங்கள் தான் காலேஜுக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்து விடுவோம், கூட்டிகிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி அண்ட் தாத்தா வந்துட்டு முடிவெடுத்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி எழில்கிட்ட உனக்கும் அமிர்தாவுக்கும் ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரியா நான் சொன்ன விஷயத்த ஞாபகம் வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு எழில் எதுவும் மறக்கலை பாட்டி, கொஞ்சம் நான் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா அதை பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரி இதையெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு தள்ளி போடக்கூடாது, காலா காலத்துக்கு என்ன நடக்கணுமோ அதையெல்லாம் நடந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா எழிலுக்கு பாட்டியா அட்வைஸ் கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் இனியா அமைதியாக இருக்கிறத பார்த்து பாக்கியா பார்த்துட்டு என்னாச்சு இனியா, காலேஜில் எதனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு இனியா அப்படியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த விஷயம் காலேஜுக்கு தெரிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்கியா உங்களை கூப்பிட்டு எதுவும் கேட்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு இனியா யாரும் எங்களை கூப்பிட்டு பேசலை, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு தெரியுது இனியா எதையோ மறைக்கிறா அப்படிங்கிறது. ஏற்கனவே பாக்கியா கிட்ட நிறைய விஷயங்களை மறைச்சி தான் சிக்கல்களில் இனியா மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போது கோபி வந்து காலேஜில் பேசுகிற அப்படிங்கிற மாதிரியா கொடுத்த சப்போர்ட் படி காலேஜில் இருக்கிற சிக்கல்களை பாக்கியா கிட்ட சொல்லாமல் இனியா மறைக்கிறாங்க. ஆனால் மறுநாள் காலேஜில் விடுறதுக்காக வரும்போது காலேஜ் பிரின்சிபல் பாக்கியாவை பார்த்து பேசுகிறாங்க. அப்போது இனியாவுக்கு டிசி வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் பாக்கியா அவங்க கிட்ட கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறமா காலேஜ் பிரின்சிபல் இனியாவோட அப்பா எங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்கும்போது ஈஸ்வரி ஆவேசப்பட்டு அவளுக்கு அப்பான்னு யாரும் கிடையாது, அவளோட அப்பா வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாரு, அதனால தான் அவளுக்கு எல்லாமே நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்டதும் கோபி பார்த்தீங்கன்னா கோவத்தோட வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நான் பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது, ஆனால் இனியாவுக்கு நான் அப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல உங்கள் யாருக்கும் உரிமை இல்லை இந்த மாதிரி கோவப்படுறாரு. அந்த வகையில் இதுவரைக்குமே கோபிக்கு சப்போர்ட்டிவாக இருந்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தமாக கோபியை வந்துட்டு வெறுத்து ஒதுக்குறாங்க. அது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இனி இந்த சீரியல் எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.